திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்காங்க. அவங்க வீட்டுக்கு யார்கிட்டயும் சொல்லலை, பையன் போக வேண்டாம்னு சொல்லி அந்த பாட்டி சிங்கிளாக வந்திருக்காங்க திருநெல்வேலியிலேருந்து. அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு எயிட் இயர்ஸ் இருக்கும், கண்டிப்பாக எண்பது வயசு, ஜீரோ பட்ஜெட்.
சொல்லவே ஜீரோ பட்ஜெட்ல வந்துட்டு போயிடலாம்.
நீங்கள் பஸ்ஸு பஸ்ஸில் வர்றதுக்கு மட்டும்
பஸ்ல நீங்க எந்த ஊர்ல இருந்து அந்த ஊர்ல இருந்து இங்க வர்றதுக்கு மட்டும் தான் செலவு ஒழிய வேற எந்த ஒரு செலவுமே இங்க இல்ல.
கண்டிப்பாக எங்கள் அம்மா ஒரே ஒரு டைம் தான் வந்தாங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல. நாங்கள் ஏற்கனவே சொந்த வீட்டில் தான் இருக்கோம், வீடு கட்டுற பிளான் எதுவுமே எங்களுக்கு இல்லை. அவங்க ஒரு டைம் வந்துட்டு வீடு கட்டணும்னு சும்மா அவங்க யதார்த்தமாக வேண்டது அது நடந்ததுனால அவங்க இந்த கோயில் மேலே அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அவங்க
She believes hardly four hours, three to four hours தான் ஆகும் மேலே ஏறுறதுக்கு. நல்லா உட்காந்துட்டு வந்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஃபைவ் ஹவர்ஸ்க்கு மேலே ஆகவே.
நம்ம ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில் பயணம் பண்ணுறதை மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப சின்னது, ஆனால் இந்த உலகம் ரொம்ப பெருசு. அதனால் உங்கள் பயணத்தை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா நம்மள நிறைய பேருக்கு சித்தர்கள் பயணித்த மலைக்கு நாமளும் பயணம் செய்யணும்னு ஆசை இருக்கும். ஆனால் அவங்களுக்குள்ளே உள்ள நிறைய கேள்விகளுக்கு பதில் கிடைக்காதனால அந்த பயணம் தள்ளி போயிட்டே இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுடைய அனைத்து கேள்விகளுக்கும் பதிலாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வாங்க இப்போ இந்த வீடியோக்குள்ளே போவோம். வணக்கம்,
வணக்கம்.
வணக்கம்.
உங்களை பற்றி சொல்லுங்கள். sathuragiri இந்த பயணம் உங்களோட வந்தோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு முறை நீங்கள் வந்திருக்கேன்னு சொன்னீங்க. உங்களுடைய அனுபவத்தை எங்ககிட்ட சொல்லுங்கள். இந்த sathuragiri பயணம் முதல் முறையாக எப்படி ஆரம்பிச்சது? இந்த பதினஞ்சு முறை வர்றதுக்கான காரணம் என்ன? ஸோ சொல்லுங்கள் பார்ப்போம்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்கள் வர ஆரம்பித்தது சதுரகிரிக்கு வீட்டில் விட மாட்டேன்ட்டாங்க. காரணம் எப்படி இருக்கும் என்ன ரொம்ப பயந்தாங்க. தனியாக வேற ரெண்டு பொண்ணுங்க போகிறா போறீங்கன்னு சொல்கிறீங்க, கண்டிப்பாக அப்படிலாம் விட முடியாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. We struggled a lot. அதுக்கப்புறம் எதிர்த்த வீட்டில் ஒருத்தவங்க வந்தாங்க, அதுக்கப்புறம் விட்டாங்க. இங்கே வந்து பார்த்தா everything is so normal, ரொம்ப கேஷுவலாக போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் போய் சொன்னோம் இங்கே ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு. ஃபஸ்ட் டைம் வர்றப்போ எங்களுக்கு என்னென்னா நம்ம வீட்டு பக்கத்துலேயே, நாங்கள் இங்கே ரொம்ப நியர்பை பிளேஸ் தான், வீட்டு பக்கத்துலேயே இருக்குது, எங்கெங்கேருந்தோ வர்றாங்க, நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிறதுக்கு போகலாமே, ஒரு trekking, we we are trek trekkers, அந்த மாதிரி ரொம்ப ட்ரெக்கிங்னா ரொம்ப பிடிக்கும் அட்வென்ச்சராக. அப்படி வந்தது தான் சாமி. இங்கே ஏற ஆரம்பித்தோம், ரொம்ப கஷ்டமாக இருந்தது, ஏறிட்டோம். ரொம்பனா அவ்வளோ கஷ்டமாக இருக்காது, எல்லாராலையும் ஏற முடியும். ஃபஸ்ட் டைம் வந்தப்போ நாங்கள் ஒரு ஹேண்டிகேப்பெல்லாம் பார்த்தோம், இவங்களாலேயே ஏற முடியுது, நம்மளால ஏன் ஏற முடியல, இவ்வளோ நாள் நம்ம ஏன் வராமல் இருந்தோம், இவ்வளோ வருஷம் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்லாம் நினச்சோம். ஏறினோம். ஏறுற ஏறுற வரைக்கும் ஓகேவாக இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஏறி வந்து ஒன்ஸ் அந்த இதை ரீச் பண்ணதுக்கப்புறம் தான் நமக்கு அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டின்றதே வெளியில் வரும். ஓகே பரவாயில்லையே, இவ்வளோ தூரம் நம்ம கஷ்டப்பட்டு வந்ததுக்கு ஒரு ரிலீஃப் கிடச்சிருக்கு, அப் நமக்குள்ளே இது இப்படி இருக்குன்றது நமக்கே அப்போ தான் ரியலைஸ் ஆகும். அது வரைக்கும்லாம் எல்லாரும் மாதிரி தான் நாங்களும் சாமி கும்பிடுவோம், வெளியில் சுற்றுவோம், அவ்வளோதான். ஒன்ஸ் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, ஓகே நமக்கும் ரொம்ப பக்திலாம் இருக்குது, திருப்பியும் வரணும். எத்தனை தடவை நாங்கள் வந்தாலும், நான் ஒரு செவன், இது செவன்த் டைம், இவங்களுக்கு இது ஃபிஃப்டீன்த் டைம், எத்தனை தடவை வந்தாலும் ஃபஸ்ட் டைம் வர்ற மாதிரியே ஒரு ஃபீல் கிடைக்கும் இங்கே.
வர்றவங்க சாமி மட்டுமே கும்பிடணும்னு வரக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வந்துட்டு ரொம்ப ஃபன் பண்ணணும் அப்படியும் வரக்கூடாது. நியூட்ரலாக வாங்க. உங்களுக்கு ரெண்டு ரெண்டு சைட் ஆஃப் ரியாலிட்டியுமே உங்களுக்கு கிடைக்கும். என்ஜாய் பண்ணிட்டு ஏறணும், ஏறணுமே ஏறக்கூடாது. வாங்க, உட்காருங்க, சுற்றி பாருங்க, என்னென்னலாம் இருக்குன்றதை பாருங்க. வர்ற வழியில நமக்கு நிறையா தெரியும். நிறையா நிறையா ஸ்பீஷியஸ் கூட பார்க்கலாம். நம்ம நம்ம நார்மலான இடத்துல பார்க்காத ஸ்பீஷியஸ் கூட நம்ம இங்கெல்லாம் பார்க்கலாம். ரொம்ப ஒரு கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ். அதான் சொல்கிறேன், எத்தனை தடவை வந்தாலும் புதுசாக வர்ற மாதிரியான ஒரு இடம். இந்த மாதிரி இடம் இங்கே மட்டும்தான் இருக்குது, இங்கே மட்டும்தான் நீங்கள் எல்லாமே கிடைக்குன்றது இல்லை. இது மாதிரி நம்ம ஊரில் இன்னும் நிறையா இருக்குது. அதில் இதுவும் ஒன்று.
அதே மாதிரி இங்கே வந்தால் இவ்வளோ நல்ல மனிதர்கள் இருக்காங்களா அப்படின்ட்டு நம்ம இங்கே நிறையா கற்றுக்க முடியும். மெயினாக அது ஒன்று பார்க்க முடியும். நம்ம லைக் நம்மளுக்கு ஏதாவது ஒன்று ஆனால் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு நம்ம வேற எங்கேயுமே அதிகமாக ஹெல்ப் பண்ணி நம்ம இப்போ இந்த உலகத்தில் பார்த்ததில்ல. இங்கே வந்தால் இப்படிலாம் நல்ல மனிதர்கள் இன்னும் இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் ஏறுவோம்.
கஷ்டப்பட்டு
நம்ம சும்மா போயிட்டு இருப்போம், யாரோ ஆப்போசிட்ல வந்துட்டு ஒரு புளிப்பு மிட்டாய் கொடுக்கறது, ஆரஞ்சு மிட்டாய் கொடுக்கறது, முடியலன்னு உட்காந்துட்டா அவ்வளோதான் வந்துருச்சு, ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் போயிருவீங்க அப்படின்ற என்கரேஜ்மெண்ட்டு இது எல்லாமே இங்கே பார்க்கலாம். எல்லா ஏன்னா எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் ஏறுவோம். யாரையும் யாருக்குமே தெரியாது. ரொம்ப கிடைப்பாங்க. நீங்கள் தனியாக கூட வரலாம், அவ்வளோ சேஃபஸ்ட்டு பிளேஸு. பொண்ணுங்க வரலாமா வரக்கூடாதா அதில் அந்த டவுட்டே வேணாம். ஆப்வியஸ்லி பொண்ணுங்க கிட்டில் இருந்து ஒரு குழந்தை ஆறு மாத குழந்தைய நீங்கள் தூக்கிட்டு வந்தாலும் அது உங்களோட விருப்பம் தான். அதே மாதிரி அறுபது வயசு பாட்டி வில்லிங்காக வர்றதா இருந்தாலும் அவங்களோட விருப்பம் தான். ஸோ ஜெண்டர் இது எதுவுமே இங்கே இல்லை, யார் வேணால் வரலாம். இங்கே எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. ரொம்ப ஆச்சரியப்படுற விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம கீழே எப்படி இருக்குதோ அப் அப்படிதான் இங்கேயும். நம்ம நம்மளை தூக்கிட்டு நடந்து வர்றதுக்கே நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். இங்கே அவ்வளோ பெரிய பெரிய மூட்டையை தூக்கிட்டு நிறையா பேர் நடந்து வர்றாங்க. இங்கே மேலே இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ், ரூம்ஸ் இருக்குது, மடம்னு சொல்லி கட்டி வச்சுருக்காங்க. அன்னதானம் எப்போ வந்தாலும் அன்னதானம் இங்கே இருக்கும். எல்லா டைமும் இங்கே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஃப்ளாஷ் ஃப்ளைட்ஸ் வந்ததுலேருந்து இங்கே அலோவ் பண்ணுறதில்ல. அன்னதானம் வந்துட்டு எப்பயுமே இருக்கும். அந்த ஃபோர் டேஸ் பிரதோஷம், அதுக்கு மறுநாள் அமாவாசை இல்லைன்னா Pournami, அதுக்கு மறுநாள். ஸோ ஃபோர் டேஸ் மாதத்தில் எட்டு நாள் இங்கே அலோவ் பண்ணுறாங்க. மழை பெஞ்சா ப்ராபபிலிட்டி, மழை பெஞ்சா விட மாட்டாங்க, அது செகண்டரி. அதனால் தனியாக வரலாமான்னு கேட்டால் ஆப்வியஸ்லி தனியாக வரலாம். நான் ஒரு தடவை தனியாக வந்திருக்கேன், இவங்க ஒரு தடவை தனியாகவே வந்திருக்காங்க. சோலோவாக வர்றது சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டுட்டு வரலாம். நல்லா நல்ல ஒரு ஸ்பாட்டு. தாராளமாக யாருக்கெலாம் வந்துட்டு பாடி ஃபிட்டாக இருக்கிறவங்க தான் அப்படின்னு இல்லை, நம்ம ஃபிட்டாக இருப்போம், கொஞ்சம் ஒபிசிட்டி இருக்கும், அவங்க கூட தாராளமாக ஏறலாம். ஒபிசிட்டியாக இருக்குன்னு நீங்கள் வருத்தப்பட தேவையில்ல. ஸோ யார் வேணால் வரலாம்.
முதல் முறையாக இருக்கும்போது இருந்த அந்த ஆன்மீக தேடல் ஏழாவது முறையாக வரும்போது எப்படி இருந்தது?
அதான்
இன்க்ரீஸ் ஆயிடுச்சு ஆக்சுவலாக.
ஆஹா.
இந்த மலையில் இருக்கிற நிறையா பேர் சொல்கிற லைக் அதிசயம் சொல்கிறாங்க, அது நம்புறவங்க நம்புவாங்க, நம்பாதவங்க இருப்பாங்க, அது பிரச்சனை இல்லை. இங்கே இன்னும் இவ்வளோ மர்மமான இடம்லாம் இங்கே இருக்கா sathuragiri மலை அப்படிங்கிறது இன்னும் அது கூடி இருக்குது. வரும்போது treking பண்ணி தான் வரோம். அந்த ஃபீல்டில் வீட்டிலேருந்து கிளம்பி சரி ஒரு ட்ரெக் போகிறோம் அப்படின்னு வரோம். ஆனால் அந்த ஒன்ஸ் மேலே வந்து ரீச் ஆனதுக்கப்புறம் அந்த கொடுக்குற ஃபீலே வேறு. காடை பார்த்ததுக்கப்புறம் ஒரு குட் ஃபீலாக எல்லாமே எவ்வளோ கவலை இருந்தாலும் எல்லாமே மறந்துட்டு ரிலாக்ஸ் அப்படின்னு வச்சுக்கலாம்.
நீ ஏம்மா பதினஞ்சு முறை, இப்போ இவங்க ஏழு முறைன்னு சொன்னாங்க, நீங்கள் பதினஞ்சு முறை அப்படிங்கும்போது என்ன உங்களை அந்த பதினஞ்சு முறை வர வச்சது?
பதினஞ்சு முறையும் திருப்பி திருப்பி வரும்போது மறு மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஃபஸ்ட் டைம் எந்த ஃபீல் வரும்போது எந்த ஃபீல் இருந்துச்சோ அதே ஃபீல் தான் next time next time next time வரும்போதும் இருக்குது. அதுவும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு இந்த மாதிரி நிறைய பேரை கூப்பிட்டு வரதுக்கு எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறதுனால நான் அவங்க கூட சேர்ந்து சேர்ந்து வந்துகிட்டே இருக்கிறேன்.
இப்போ எனக்கு முதல் முறையாக இப்போ நிறைய பேர் இங்கே ஒரு கோயிலுக்கு இல்லை எங்கேயாவது வரணும்னா ஒரு வேண்டுதலோடு வருவாங்க. எனக்கு இது நிறைவேறணும், நான் இந்த கோயிலுக்கு வரணும் அப்படின்ட்டு.
ம்.
அந்த மாதிரி வேண்டுதல் வச்சு நீங்கள் வருவீங்களா இல்லை எப்படி?
இது வரைக்கும்
இது வரைக்கும் ஒரு வேண்டுதலும் அப்படி வேண்டுனதில்லை. இப்பயுமே கீழே இருந்து நம்ம பூஜை ரூம்ல சாமி கும்பிட்றப்ப என்ன கும்பிடுவோம்? எல்லாரும் நல்லா இருக்கணும், மூணு வேளை சாப்பாடு எல்லாருக்கும் கிடைக்கணும் வேண்டுவோம்ல. அதே வேண்டுதல்லாம் இங்கேயும் வைப்போம். புதுசா ஒரு வேண்டுதல் வைக்கிறது இல்ல. அது நிறைவேறுறது அது செகண்டரி. வேண்டுதல் வச்சாதானே நிறைவேறுதானே. அதெல்லாம் அதான் சொல்றேன்ல, எதையுமே யோசிச்சுட்டு வர மாட்டோம். பீஸ்ஃபுல்லா வந்து சாமி கும்பிட்டு அதே பீஸ்ஃபுல்லா போறது தான் கான்செப்டே. மற்றபடி எதுவும் இல்லை. ஒவ்வொருத்தவங்களுக்கும் வியூ மாறும். இப்போ நான் வந்து இதுக்காக வரேன், வேண்டுதல் வச்சு வர்றவங்களும் நிறையா பேர் இருக்காங்க. முடிக்காணிக்கெல்லாம் நிறையா பேர் செலுத்துறாங்க. அதெல்லாமே ஒவ்வொருத்தவங்களோட விருப்பம். நாங்க சொல்றது எல்லாமே எங்களோட விருப்பம், எங்களோட அபிப்பிராயத்தை தான் சொல்றோம்.
எஸ்.
இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நானுமே வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள் வழிபாடு அப்படின்னோடனே ஒரு ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் தான் இந்த தேடலே எனக்கு ஆரம்பிச்சது. அந்த மெச்சூரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கு இந்த வயசில் அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா காலேஜ் படிக்கிறவங்கெல்லாம் வந்து ஜென்ரலாக சித்தர் அப்படின்னாலே ஓட்டுவாங்க. சாமி கும்பிட்றதுனாலே வந்து ஒரு மாதிரி ரொம்ப, இப்போ நான் ஒரு கிளாஸில் நூறு பேர் இருக்காங்கன்னா ஒரு ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா தான் அதை வெளிப்படுத்துவாங்க.
ம்.
நீங்கள் அப்படி இல்லை, நீங்கள் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த சின்ன வயசில் உங்களுக்கு அந்த சித்தர்கள் அப்படின்னு ஒரு அருள் கிடைக்கிறதே ஒரு பெரிய விஷயம். நீங்கள் இத்தனை முறை வந்திருக்கீங்க, அதுக்கு ஒரு பெரிய பாக்கியம். இந்த சித்தர்களை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்?
என்ன தெரியும்னா எல்லாரும் சொல்றதையும் கேட்டுப்போம், கதை கேட்டுப்போம், கேட்கறது பிடிக்கும்.
ம்.
அது உண்மையா இல்லையான்றதை ஆராய மாட்டோம். எதனா ஒண்ணு யாருன்னா சொன்னாங்க அப்படின்னா அது உண்மை அப்படின்றதையே எங்க மனசுல நாங்க ஏத்திப்போம். அது உண்மையும் இருக்காது, பொய்யாவும் இருக்காது. அதான் சொல்றேன்ல, எந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கும் நாங்க போக மாட்டோம். ஜட்ஜ்மெண்ட்டே இல்லாம யாரு சொல்றதா இருந்தாலும் அதை ஏத்துப்போம். அது கேட்கறதுக்கு பிடிக்கும், நல்லா இருக்கும். வீட்டுல சின்ன வயசுல இருந்தே கதை சொல்லி இப்படிலாம் இருக்கும் அப்படிலாம் இருக்கும்னு சொல்லியிருப்பாங்க. அந்த கதையை கேட்டு கேட்டே நாங்க வளர்ந்ததால இந்த சித்தர்கள் கதை வா இப்படிலாம் இருக்குது அப்படின்ற சின்ன வயசுல ஒரு வீடியோ பார்த்த ஞாபகம். சதுரகிரியில தான் ஏதோ ஒரு சித்தர் அப்படியே சொயின்னு இப்படி பறந்து போற மாதிரி ஒரு வீடியோ நான் பார்த்திருக்கேன். அந்த இதெல்லாமே பார்த்து இப்படிலாம் இருக்கும் அதையும் நம்புறோம். எல்லாமே நம்பிக்கை தான். அது உண்மையா இருக்கணும்னு அவசியமே இல்லை. அது நினைக்கும் போது நமக்கு ஹாப்பியா இருக்கா, ஓகே பரவாயில்ல, ஒரு இன்ஸ்பை இன்ஸ்பைரிங்னு சொல்றதை விட கேட்கறதுக்கு நல்லா இருக்கா, அவ்வளவுதான்.
இப்போ லேடிஸ்லாம் வந்து இப்போ நம்ம சேனலில் எல்லாருமே ஃபஸ்ட்டு கேட்குறது ஒன்று தான். லேடிஸ் வரணுன்னா கொஞ்சம் ஒரு தயக்கம் இருக்கும், உங்களுக்கு ஒரு இது இருக்கும், நம்மளை யார் கூட்டிகிட்டு போவாங்க, எப்படி என்ன ஏதுன்ட்டு. ஸோ அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இதுக்கு வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து எங்கள் அம்மா.
எங்கள் அம்மா வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபோர் இயர்ஸ் அவங்களுக்கு ஆகுது.
ம்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல தான் அவங்கள நான் கூப்பிட்டு வந்தேன். அவங்க ஃபஸ்ட் டைம் இந்த மலைக்கு வராங்க. நான் தான் அவங்கள கூப்பிட்டு வந்தேன். அவங்க ஃபஸ்ட்டு வரமாட்டேன்னு சொன்னாங்க. நான் தான் என்கரேஜ் பண்ணி, வ- வயசான பாட்டி அவங்க, உடம்புக்கு முடியாதவங்க, அவங்களாம் ஏறும்போது நம்மளுக்கு என்ன ஏற முடியாது அப்படின்ட்டு கூப்பிட்டு வந்தேன். அப்போ ஏறும்போது திருப்பி நாங்கள் ரிட்டன் இறங்கிட்டோம். இறங்கும்போது ஒரு பாட்டி திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்காங்க. அவங்க வீட்டுக்கு யார்கிட்டயும் சொல்லலை, பையன் போக வேண்டாம்னு சொல்லி அந்த பாட்டி சிங்கிளாக வந்திருக்காங்க திருநெல்வேலியிலேருந்து. அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு எயிட் இயர்ஸ் இருக்கும், கண்டிப்பாக எண்பது வயசு இருக்கும். அவங்கள திருப்பி ரிட்டன் கூட்டு போகும்போது நான் தான் கூப்பிட்டு போனேன். இதில் என்ன சொல்றாருன்னா, நம்ம சிங்கிளாக வரது பிரச்சனை இல்லைங்க, ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறையா பேர் இருக்காங்க. நம்ம லேடிஸ் நம்ம தனியாக வரோம், இவ்வளோ தூரத்தில் அது எதுவுமே இல்லை. நீங்கள் தங்குறதுக்கு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, மேலே வந்து தங்குறதுக்கும் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதை பற்றி எந்த பிரச்சனையுமே இல்லை. ஹெல்ப் பண்ணுறதுக்கு வெளியில் எப்படின்னு தெரியல, இங்கே நிறையா மனிதர் நல்ல மனிதர்கள் இங்கே வந்துட்டு இருக்காங்க. அவங்க கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க.
கவர்மெண்ட் ரொம்ப நல்லாவே டெவலப் பண்ணியிருக்கு. தங்குறதுக்கும் சரி, கீழே தங்குறது, கீழே இருந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. என்ன நமக்கு பேசிக்கான நீடு என்ன? தங்குறதுக்கு எதனா ஒரு இடம், ஐ மீன் நம்ம ஃபுல்லாகவே தங்க போகிறதில்ல, ரெஃப்ரெஷ் ஆகுறதுக்கு எதனா ஒரு இடம், அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு ஒரு இடம், அவ்வளோதான். நடந்து போக போகிறோம். ரெஸ்ட் ரூம்ஸ் யூஸ் பண்ணுறது இங்கே வந்து ரெஸ்ட் ரூம்ஸும் இருக்குது. வேற என்ன வேணும்? ஒரு இடம் வந்துட்டால் நம்ம வந்து வீட்டில் இருக்கிற கம்ஃபர்ட் ஜோனையே நம்ம எதிர்பார்க்க முடியாது. அப்படி கம்ஃபர்ட் ஜோனே இருக்கணும்னா அதுக்கு நம்ம வீட்டிலேயே இருந்துடலாம். வர வந்து தங்க போகிறோம். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் இங்கே வந்துட்டீங்க அப்படின்னா த வந்து ரெஃப்ரெஷ் ஆகிக்கோங்க. ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு இங்கே இடம் இருக்குது, சாப்பிட்ருங்க, மேலே ஏறி வந்துடுங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கீழே சாப்பிட்டு வந்துட்டு மேலே ஏறி வந்து சாமி பார்த்துட்டு மதியம் லஞ்சு சாப்பிட்டு அப்படியே கீழே இறங்கி போயிட போகிறீங்க. டன், முடிஞ்சிச்சு. ஸோ
இதில் இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, செலவே கிடையாது.
ஆ
நீங்கள்
முக்கியமாக
பட்ஜெட் ஃப்ரெண்ட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்னு சொல்லவே ஜீரோ பட்ஜெட்டில் வந்துட்டு போயிடலாம்.
ஜீரோ பட்ஜெட்
நீங்கள் பஸ்ஸு பஸ்ஸில் வர்றதுக்கு மட்டும்
பஸ்ஸில் நீங்கள் எந்த ஊர்லேருந்து அந்த ஊர்லேருந்து இங்கே வர்றதுக்கு மட்டும்தான் செலவு ஒழிய வேறு எந்த ஒரு செலவுமே இங்கே இல்லை.
கண்டிப்பாக.
உங்களை இப்போ நீங்கள் ஏறும்போது பக்தர்களுக்கு சில அட்வைஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன?
ஆ கண்டிப்பாக பண்ணணும். அது என்னென்னா ஃபர்ஸ்ட்டு ஒன்று வீட்டில் இது treking பிளேஸ் தான். கண்டிப்பாக நம்ம பாடி வந்துட்டு எனர்ஜி லூஸ் பண்ணுறப்போ நம்ம அதை கெயின் பண்ணிக்கிறதுக்கு எதனா சாப்பிட்ணும். தாராளமாக வீட்டிலேருந்து ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வாங்க, எதனா வாங்கிக்கோங்க, ட்ரிங்க் எடுத்துகிட்டு வாங்க. ட்ரிங்க்குன்றது பாட்டில்டு ட்ரிங்க், சிஓ டூ இருக்கிற ட்ரிங்க் எடுத்துகிட்டு வரக்கூடாது. லிக்விட் ஐ மீன் வாட்டர், நல்ல வாட்டர் எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. ஜூஸஸ் வேணும் அப்படின்னா லெமன் ஜூஸ் வாங்கிக்கோங்க, அந்த மாதிரி குடிச்சுக்கோங்க. அதெல்லாமே என்ன என்ன வேணுமோ கேரி பண்ணிக்கோங்க. இங்கேயும் அவைலபிளாக இருக்காங்க, அங்கே கடை போடுவாங்க. அவங்களுக்கும் நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சா நீங்கள் காசு கொடுத்து அவங்கக்கிட்டேயும் வாங்கிக்கலாம். ஆனால் இது எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு அந்த பேப்பரு, பிளாஸ்டிக்ஸ் எல்லாத்தையும் பேக்கில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எதையுமே த்ரோ பண்ணாதீங்க. நீ இவ்வளோ சொல்கிறியே த்ரோ பண்ணுவியா மாட்டியான்றதுக்காக ரீசன்ஸ் கூட நாங்கள் காமிக்கிறோம். இதுவும் இதெல்லாமே நாங்கள் சாப்பிட்டது பேகுக்குள்ளே நாங்கள் வச்சுருவோம். இது கீழே போகிறப்போ நாங்கள் தூக்கி போட்டுட்டு தான் போவோம். மோரோவர் இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர்ஸ் கண்டிப்பாக நம்மக்கிட்ட இருக்கும். அந்த கவர் இருந்துச்சுன்னா நீங்கள் போகிறப்போ வழியில பார்க்குற சின்ன சின்ன பிளாஸ்டிக்ஸ் குப்பை எல்லாத்தையும் you can carry it and throw it down. ஏன்னா இங்கே வர்றவங்க ஏன் அப்படி பண்ணுறாங்கன்றது தெரியல. அவேர்னஸ் இல்லாமல் பண்ணுறாங்களா, இல்லைன்னா தூக்கிட்டு போக முடியாதுன்னு பண்ணுறாங்களா? கீழே இறங்குறப்போ நமக்கு பெருசாக வெயிட்டு தெரியாது, கடற்கடன்னு இறங்கிட போகிறோம். போகிறப்போ அதை எடுத்துகிட்டு போகிறதுல ஒன்றுமே தப்பு இல்லை. கா வெயிட்டோட ஏறுறோம், அதை எம்டியாக தூக்கிட்டு போகிறதுக்கு என்ன ஆக போகுது? ஸோ தயவு செஞ்சு பாட்டில்ஸு வேஸ்ட் எதையுமே த்ரோ பண்ணாதீங்க. நேச்சரை சேவ் பண்ணணும்னு தான் நம்ம நினைக்கணும். இவ்வளோ பண்ணக்கூடாது.
நம்ம ஒன்ஸ் த்ரோ பண்ணிட்டு போயிடுவோம், அதை தான் அந்த அனிமல்ஸ் சாப்பிடுது. இப்போ குரங்காகட்டும், இங்கே இருக்கிற புலி, அது நம்மளுக்கு நம்ம வந்து நம்மளுக்கு ஆறு அறிவு இருக்கு, நம்ம அதை சாப்பிட மாட்டேங்கிறோம். அதுக்கு வந்து இதெல்லாம் தெரியாது. ஸோ இந்த பிளாஸ்டிக் அது வயிறில் போனால் என்னாகும், அதையும் நம்ம கொஞ்சம் திங்க் பண்ணணும்.
பார்க்குறேன் நிறைய பண்ணுறாங்க, பண்ணலன்னு சொல்லலை.
ஸோ நம்ம இப்போ ரீசெண்டாக கூட எலிஃபென்ட்ஸ்லாம் அது சாப்பிட்டுட்டு அது வயிற்றுல இருந்து இவ்வளோ பிளாஸ்டிக்ஸ் எடுத்திருக்காங்க அப்படின்லாம் ரீசெண்டாக நம்ம நிறையா பார்த்துருக்கோம் நியூஸில். அது நம்ம இந்த மாதிரி தப்பு பண்ணுறதுனால தான் அது நடக்குது.
ஸோ கொஞ்சம் அவேராக இருக்கணும் மனுஷ.
ஸோ
இப்போ வர இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போது சோசியல் மீடியா கொஞ்சம் டெவலப் ஆனதுக்கப்புறம் மனுஷங்களாம் இதெல்லாம் யூஸ் பண்ணி த்ரோ பண்ணுறது இல்லை. இருந்தாலும் ஒரு சில டைமில் பண்ணிடுறாங்க. அது இன்னும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டால் ரொம்பவே நல்லா இருக்கும். அதுதான் ரொம்ப பெரிய ட்ராபேக்கிங்க. நீங்கள் வந்து இங்கே அன்னதானம் பண்ணுறதுக்கு நம்மளால் முடிஞ்ச காசு கூட நம்ம கொடுக்கலாம். கொடுக்கலனாலும் யாரும் கேட்க போகிறதில்ல. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் கொடுக்கலாம். கொடுத்தீங்கன்னா அடுத்து இன்னும் கொஞ்சம் டெவலப்மெண்ட்டுக்காக யோசிப்பாங்க, அவ்வளோதான். Hardly four hours, three to four hours தான் ஆகும் மேலே ஏறுறதுக்கு. நல்லா உட்காந்துட்டு வந்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஃபைவ் ஹவர்ஸ்க்கு மேலே ஆகவே ஆகாது. இறங்குறது கடகடன்னு இறங்கிடலாம். ஒரு டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்லேயே இறங்கிடலாம், அவ்வளோதான். ஜாலியாக இருக்கும், பாடி ஃபிட்னஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நீங்கள் இது மாதிரி வந்துட்டு போனதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது நல்லது விஷயம் நடந்திருக்குமா?
எங்களுக்கு நடந்திருக்கான்னு எனக்கு சொல்ல
நல்ல விஷயம்னா
நல்ல விஷயம்னா உங்களுக்கு எதிர்பார்க்காத, அதாவது ஒரு பொருள் எதிர்பார்ப்பீங்க, அதை விட
தெரில. எஸ்,
ஸ்டெமினா இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ஸ்டெமினா
நான் அந்த
எங்களுக்கு வந்து
இன்க்ரீஸ் ஆகிருக்கும்.
வேலை தான் பார்ப்பேன்.
எங்களுக்கு வந்து ஸ்டெமினா இன்க்ரீஸ்.
இல்லை வீட்டில் ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்கும், அது உடனே ரிசால்வ் ஆகிருக்கும், அந்த மாதிரி இதெல்லாம்
ஆ இதுல ஒன்று சொல்றேன்.
சென்டிமெண்டா இருக்குது. சும்மா அம்மா வந்து கல்லை வந்து கட்டி வச்சுட்டு வீடு கட்டணும்னு சும்மா பண்ணாங்க.
ம்
நாங்கள் ஆல்ரெடி ஒரு வீட்டில் இருக்கிறோம், அதுவும் எங்களோட வீடு தான். வீடு கட்டணும்னு அவசியமே இல்லை. வீடோட நெசசிட்டி நாங்கள் யோசிக்காத ஒரு ஜானர் அது. சும்மா வந்து கட்டிட்டு போனாங்க. பார்த்தா அடுத்த மாசமே வாஸ்து பண்ணி வீடே கட்டி முடிச்சிட்டோம்.
ஆக்சுவலாக நாங் நாங்
இது எதுக்குடா நட அந்த மாதிரி அது கோ இன்சிடென்ட்ஸா இருக்கலாம். சி நான் இது எல்லாமே இங்க வந்ததால தான் நடக்குதுன்னு சொல்ல வரல.
இல்லை, அது சொல்ல ஏதாவது யதார்த்தமாக நடக்கும் விஷயங்கள்.
ஆஹ் யதார்த்தமா நடந்தது அது.
ஆனால் ஸ்டில் எங்கள் எங்கள் மம்மி வந்து அதை நம்பிக்கிட்டு இருக்காங்க.
நம் அவங்க நம்புறாங்க.
நான் வந்து ஃபிஃப்டீன் டைம் வந்துட்டேன். நான் எதுவும் இங்கே வந்து நான் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு நான் வேணுனது எதுவுமே இல்லை.
வேண்டதில்லை.
ஸோ நான் அப்படி விட்டுட்டேன். எங்கள் அம்மா ஒரே ஒரு டைம் தான் வந்தாங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல. நாங்கள் ஏற்கனவே சொந்த வீட்டில் தான் இருக்கோம், வீடு கட்டுற பிளான் எதுவுமே எங்களுக்கு இல்லை. அவங்க ஒரு டைம் வந்துட்டு வீடு கட்டணும்னு சும்மா அவங்க யதார்த்தமாக வேணுது, அது நடந்ததுனால அவங்க இந்த கோயில் மேலே அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம், அவங்க ஒரு டைம் தான் வந்தாங்க, அவங்களுக்கு இன்னும் அது கொஞ்சம் ரொம்ப நம்பிக்கை ஆயிடுச்சு.
She believes.
சரி, இப்போ sathuragiri விடுவோம். சதுரகிரியை தாண்டி இந்த மாதிரி நிறைய treking பிளேசஸ்லாம் நம்ம இருக்குது. அந்த மாதிரி எந்தெந்த இடத்துக்குலாம் நீங்கள் போயிருக்கீங்க உங்களோட ட்ராவல்?
நாங்க sathuragiri பர்வதமலை போயிருக்கோம்,
பர்வதமலை,
ஆ
அவ்வளோதான். வேற எங்க போயிருக்கோம்? கொல்லிமலைக்கு போயிருக்கோம், அது சும்மா இருக்கோம்.
கொல்லிமலை,
காஷ்மீர் போயிருக்கோம்.
ம் ம்
ஆஹ் அதுக்கப்புறம் கொல்கத்தா போயிருக்கோம்.
குல்மார்க்ல
ஸ்னோ பார்க்கணும் நாங்கள். கொல்கத்தா கொல்கத்தா அது ப்ராப்பராக ஒரு ட்ரிப் அது.
துர்கா
ஆனால் நாங்கள் போனது வந்துட்டு Durga Puja, the famous world famous Durga Puja in Kolkata. அப்போ நாங்கள் போன டைமில் அது அமைஞ்சிச்சு. ஸோ அங்கே போயிருக்கோம். அங்கே ட்ரெக்கிங் அந்த மாதிரி எதுவும் பண்ணதில்லை, ப்ராப்பர் ட்ரிப்பு தான் அது. அங்கே போயிருக்கோம்.
சரி, உங்களுடைய ஒரு ஒரு பக்கெட் லிஸ்ட்டுன்னு ஒன்று இருக்கும். இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது இடம் இருக்கா?
அது நிறையா இருக்குதுங்க.
அது நிறையா இருக்கு. முக்கியமாக லடாக்.
கேதார்நாத், லடாக் போகணும். கேதார்நாத் பக்ரி அந்த ட்ரெக்கு போகணும், அது ரொம்ப ஆசையாக இருக்குது.
எஸ்,
அதுக்கப்புறம் ஜம்முவில் வைஷ்ணவ தேவி டெம்பிள் ட்ரெக்கிங்கு. அதுக்கப்புறம் ட்ரிப்பு போகிறதுக்கு அதுக்கு எக்கச்சக்கமாக, அதுக்கு சொல்லவே வேணாம். பக்கெட் லிஸ்ட்டுன்னு நம்ம போட்டு அதை குறுக்கிடக்கூடாது, ஏன்னா அது ரொம்ப பெருசாக இருக்கிறது.
ம். உங்களுதெல்லாம் பிளான்டு ட்ரிப்பாக இருக்குமா, அன்பிளான்டாக இருக்கும்?
பிளான்டாக இருக்கும். இயர்லி ஒன்ஸ் பிளான்டு ட்ரிப்பு போவோம்.
அந்த துர்கா.
லைக் கொஞ்சம் பெரிய ட்ரிப்பு, இந்த காஷ்மீர், கொல்கத்தா அதெல்லாமே கொஞ்சம் பெருசு, பட்ஜெட் யோசிக்கணும், நம்ம டிக்கெட் புக் பண்ணுறது, இது எல்லாமே பிளான்டு ட்ரிப் தான் ஆப்வியஸ்லி.
எஸ்,
மற்றது எல்லாமே மந்த்லி ஒன்ஸ் எங்கேயா ட்ரெக், சும்மா ட்ரிப்பு போவோம்.
ஓ!
சும்மா எனக்கு எங்களை பொறுத்த வரைக்கும் ட்ரிப்பு அப்படின்னா கொல்லிமலையெல்லாம் ரொம்ப அன்பிளான்டு.
கொல்லிமலை அன்பிளான்டாக
ஒரு ரெண்டு நாளில் யோசிச்சு கிளம்பி வந்துடுறது. இன்னைக்கு sathuragiri வந்தது கூட முந்தானத்து நைட்டு பேசணும், இன்னைக்கு வந்துட்டோம். அந்த மாதிரி மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி எங்கேயா போகிறது, அந்த மாதிரி தான் போவோம்.
ஸோ உங்களுக்கு பிடிச்ச ட்ராவல்லே பிடிச்ச விஷயம் என்னன்னு சொல்லுவீங்க? சரி, நிறைய பேர் சொல்லுவாங்க ட்ராவல் ட்ராவல் ட்ராவல்னு. நிறைய பேருக்கு என்னடா இது ட்ராவல்னு சொல்கிறாங்களே அப்படின்ட்டு.
நிறையா.
பட் ட்ராவலில் என்ன ஒரு விஷயம்?
கொஞ்சம் கம்ஃபர்ட் ஜோனை தாண்டி வரணும். ட்ராவல்ன்றது அதான் மெயின்.
முக்கியமாக நம்ம வந்து பலதரப்பட்ட மக்களை வந்து பா பார்க்கலாம்.
பார்க்கலாம்,
இப்போ வந்து வீட்டுக்குள்ளேயே இருந்தால் யாருமே
யாருனே தெரியாது, யார்கிட்டையும் பேச மாட்டோம், எதுவும் பண்ண மாட்டோம். அந்த மாதிரி இருக்காம கொஞ்சம் பேசலாம். நான் வந்துட்டு ஒரே
இப்போ இங்கே நாங்கள் வந்து இங்கே நிறையா பேரை பார்த்து பேசி இப்படி எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நமக்கு ஒரு வியூ இருக்கும்.
எஸ்.
அடுத்தவங்க கிட்ட பேச பேசதான் அதோட வியூஸ் வந்துட்டு எக்ஸ்பேண்ட் ஆகும். அந்த மாதிரி விஷயம் இங்கே ட்ரெக்கிங்கில் கிடைக்கும். இன்னொன்று நம்மளோட செல்ஃபை நம் நம்ம தேடிக்கலாம். மெயினாக நான் சொல்கிறது ட்ரெக்கிங்கில் என்ன பெனிஃபிட் அப்படின்னா, நம் எல் எது ஒன்று பண்ணாலும் நம்மளோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸ்ன்றது இன்க்ரீஸ் ஆகும். எது ஒன்று பண்ணாலும் நம்மளோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். அதுதான் ரொம்ப முக்கியம். என்ன நெக்ஸ்ட்டு மற்ற எல்லாமே வேறு, நம்மளை டெவலப் ஆகுறதுன்றது வேறு. நம்ம டெவலப் ஆகுறதுக்கே பேசிக்காக இருக்கிறது செல்ஃப் கான்ஃபிடென்ஸ். நான் எதனா ஒன்று பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் நினைக்கணும், அதுக்கு எனக்கு ஹோப் இருக்கணும், நான் தைரியமாக இருந்தால் கண்டிப்பாக அது நடக்கும்.
ம் மகாலட்சுமி. ம்.
அது எல்லாமே இந்த ஒரு ட்ரெக்கிங்கில் ட்ராவலில் வந்து கிடைக்கும் நான் நம்புகிறேன்.
பேக் பிடிச்சிக்கோங்க. ம்.
கான்ஃபிடென்ஸ் கிடைக்கும்.
Thank you. இவ்வளோ நேரம் உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்கிட்ட பேசினதுக்கு ரொம்ப நன்றி. வேறு ஏதாவது சொல்ல வேண்டியது இருக்கா?
நன்றி.
அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை.
ம்.
Thank you.
Thank you.
ம்.